களையாத கல்வியும் குறையாத வயது போர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினீலாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகழாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அழையாளி அருதுயிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வை அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகவாமி அபிர்வாமி உமையே. சகல செல்வங்களும் தரும் இமய கிரிராச தனய மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியமுள்ள துதிக்கும் உத்தமருக்கு அகிலமதில் மிகவும் இறங்கி நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வழி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூல் நுகர்ச்சி தொகை தரும் பதினாறு பேரும் தந்தருளி நீ சுகானந்த வாழ்வழிப்பாய். சுகிர்த குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள கவிசாலி மகவொன்னான் நீதாய் அளிக்குணதோ மகிமை வளர்திரு கடவூரில் வாழ்வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. நன்றி.